வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் சுமார் ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் தாங்க பார்க்க போகிறோம்.
கோயில் சுத்தி தானே ஊர் இருக்கும், அங்கே குளம் இருக்கும், நில பொலன் இருக்கும். ஆடி பாட அங்கே இடம் இருக்கும், கல் தூணி கோவில் மணி இருக்கும்,
இந்த கோவிலை வந்து பல்லவர்களும் பாண்டியர்களும் சேர்ந்து கட்டியிருக்காங்க.
அந்த காசிக்கு நிகரான வரலாற்றை உடைய கஷேத்திரமாக இந்த சிவாலயம் விளங்குது.
முப்பாட்டன் காலத்து பொருள்
அது மட்டும் இல்லாமல் காசிக்கு எப்படி கங்கா தீர்த்தமோ அது மாதிரி இந்த கோவிலுக்கு பாலாற்று நீர் அனுதினமும் கோவில் குளத்துக்கு வந்து வெளியே போகக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இந்த இடத்துல நிகழுது.
வரலாறு இருக்கும், பெருந்தேர் இருக்கும், வானம் முட்டும் கோபுரம் பல இருக்கும், நாலு புறம் இருக்கும், ஸ்தல மரம்
ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க வரலாற்றை உடைய இந்த சிவாலயம் இந்த ஊர்ல இருக்குது. ஆனா பல பேருக்கு தெரியாமல் இருக்குது.
வானம் முட்டும் கோபுரம் பல இருக்கும், நாலு புறம் இருக்கும், ஸ்தல மரம் இருக்கும். இத பாதுகாக்க மனம்தான் வரவில்லையே வரவில்லையே. பொறுப்பு எனதுன்னு நினைக்கலையே நினைக்கலையே. நெஞ்சு பொறுக்கலையே, கோயில் புகழ் எல்லாம் மண்ணோடு மண்ணாகுது.
எல்லாரும் டிஜி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் சுமார் ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் தாங்க பார்க்க போகிறோம். கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kaveripakkam பக்கத்தில் இருக்க சேரி ஐயம்பேட்டைன்ற ஊரில் தாங்க இருக்குது. இந்த ஊர் நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த கோவிலை வந்து பல்லவர்களும் பாண்டியர்களும் சேர்ந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பாலாற்றுலேருந்து தண்ணி வந்து குளத்துக்கு வருமாங்க. இந்த குளத்துக்கு மூலமாக தான் வந்து வயல்வெளிக்கு போகுமாங்க. இன்னும் இந்த கோவிலை பற்றி சிறப்பு வந்து இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கத்தை அடுத்திருக்கக்கூடிய திசைமுகன் சேரி அப்படின்னு வழங்கப்பட்டு இன்னைக்கு ஐயம்பேட்டை சேரி அப்படின்னு வழங்கப்படக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய நரசிம்மேஸ்வரர் உடனுறை மரகதவள்ளி அம்பிகை கோவில்ல இருக்கிறோம். இந்த ஊருக்கு ஒரு தனித்துவமான வரலாறு உண்டு. அந்த வரலாறு என்ன அப்படின்னா, திசைகள் நான்கினையும் குறிக்கின்ற விதமாக நான்கு தலைகளை உடைய பிரம்மதேவன் இந்த ஊருக்கு வந்து வேள்வி செய்து விஷ்ணு பரமாத்மாவினுடைய பரமபத கோலத்தை இந்த ஊர்ல பார்த்ததுனால இந்த ஊருக்கு திசைமுகன் சேரி அப்படின்னு ஒரு பெயர் வந்ததாக இந்த ஊரினுடைய வரலாறு நமக்கு குறிப்பிடுகின்றது. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க இந்த ஊரிலே எழுந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நரசிம்மேஸ்வரர் அப்படின்றவருக்கு ஒரு தனி வரலாறு உண்டு. அதாவது ஒரு காலத்துல இரண்யகசிபுவும் பக்த பிரகலாதனும் இருந்தாங்க. தொடர்ந்து ஹரிநாமத்தையே ஓதி கொண்டிருந்த பக்த பிரகலாதனின் மீது அவனுடைய தகப்பனாகிய இரண்யகசிபு மிகுந்த கோபம் கொண்டு, நீ ஹரிநாமத்தை சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா உன்னுடைய உயிரை நான் பறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற போது, பரவாயில்ல, என்னுடைய உயிர் போனாலும் சரி ஹரிநாமத்தை நான் நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உன்னை நான் கொல்ல போறேன், உன்னுடைய கடவுள் உன்னை வந்து காப்பாத்துறாரான்னு நான் பாக்குறேன், எங்க இருக்கா உன் கடவுள் அப்படின்னு கேட்க, அதோ அந்த துரும்பிலும் இருக்கிறார், இதோ அந்த தூணிலும் இருக்கிறார் அப்படின்னு பக்த பிரகலாதன் சொல்ல, ஏதோ உன்னை வந்து உன்னுடைய தேவன் காப்பாத்தட்டும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவனை வதம் செய்கின்ற போது, அதாவது பக்த பிரகலாதனை கொல்ல போகின்ற போது, தூணை பிளந்து கொண்டு நரசிம்மமூர்த்தி தசாவதாரத்திலே மிக முக்கியமான அவதாரமாகவும் கோர அவதாரமாகவும் கருதப்படுகின்ற நரசிம்மமூர்த்தி தூணை பிளந்து கொண்டு வந்து பக்த பிரகலாதனை காக்க வேண்டி அவனுடைய தகப்பனாகிய இரண்யகசிபுவை தன்னுடைய மடியிலே கடத்தி தன்னுடைய கூரிய நகங்களால கிழித்து அவரை வதம் செய்து பக்த பிரகலாதனை காத்தார் அப்படின்றது வரலாறு. அப்பேற்பட்ட வரலாறை கொண்ட நரசிம்மமூர்த்தி இந்த சிவபெருமானை இந்த ஊர்ல பிரதிஷ்டை செய்து வழிபாடு பண்ணதுனால அவருக்கு ஏற்பட்ட மிகுந்த கோபம், சினம், உக்ரம் தணிந்து சாந்த நிலைக்கும் தன்னுடைய இயல்பு நிலைக்கும் வந்தாராம். இந்த தேவிக்கு மரகதவள்ளி அம்பிகை அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. தேவிக்கு ஏன் அந்த பெயர் அப்படின்னா, தன்னுடைய குளுமையான அருளை நரசிம்மமூர்த்திக்கு அருள் புரிந்து அவர் சாந்த நிலையை பெற்று இங்கு சிவபெருமானை பூஜிக்க வேண்டி தேவி அருள் புரிந்ததுனால தேவிக்கு மரகதவள்ளி அம்பிகை அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க வரலாற்றை உடைய இந்த சிவாலயம் இந்த ஊர்ல இருக்குது. ஆனா பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் விதமாக காசியிலே நாம் இறக்கின்ற போது நம்முடைய அஸ்தியை கொண்டு போய் அங்க கறக்கிறதுனால நம் பாவ வினைகளில் இருந்து நீங்கி நமக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த காசிக்கு நிகரான வரலாற்றை உடைய கஷேத்திரமாக இந்த சிவாலயம் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் காசிக்கு எப்படி கங்கா தீர்த்தமோ அது மாதிரி இந்த கோவிலுக்கு பாலாற்று நீர் அனுதினமும் கோவில் குளத்துக்கு வந்து வெளியே போகக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இந்த இடத்துல நிகழுது. ஆக இந்த சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தம், மனக்குழப்பம், அப்புறம் மனசுல அமைதியே இல்லை. பல பேர் பல ஆலயங்களை தேடி போறதுக்கான ஒரே காரணம் என்னுடைய மனசுல நிம்மதி இல்லை. கோடிக்கணக்கான பணம் இருந்தும் செல்வம் இருந்தும் என்னுடைய மனதிலே நிம்மதி என்ற ஒன்று இல்லை அப்படின்னு பல பேர் பல ஆலயங்களை சுத்தி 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 வரோம். அப்படி தன்னுடைய மனதிலே ஒரு அமைதி வேண்டும், தன்னுடைய மனம் ஒரு சாந்தி நிலையை பெறணும் அப்படின்னா இந்த சிவாலயத்திலே வந்து வழிபாடு செய்து அதன் அதிலிருந்து விடுபட்டு நாமும் இன்புற்று வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நெஞ்சு பொறுக்கலையே, கோயில் புகழ் எல்லாம் மண்ணோடு மண்ணாகுதே.
இவ்வளவு பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த கோவில் இன்னும் புதுப்பிக்கப்படாம பழைய நிலைமையிலே தாங்க இருக்கு. இந்த ஊர் மக்களும் இளைஞர்களும் ஒன்னா சேர்ந்து இந்த கோவிலோட சிறப்பை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இந்த கோவில் திருப்பணி நடைபெறத்துக்கும் நிதி திரட்டுறாங்க. சிவாலய திருப்பணிக்கு உதவுற வாய்ப்பு எல்லாருக்கும் அவ்வளோ சுலபமா கிடைக்காது. இந்த வீடியோவை பாக்குற நீங்க நிச்சயம் இந்த கோவிலுக்கு போய் சிவ தரிசனம் பண்ணிட்டு திருப்பணிக்காக உங்களால முடிஞ்ச உதவியும் பண்ணுங்க. உங்களால நேர்ல கோவிலுக்கு போக முடியாது, ஆனா திருப்பணிக்கு பொருளுதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நிச்சயம் தொடர்பு கொண்டு பேசுங்க.
ஒரு கோயில் இருக்கும், சாமி சிலை இருக்கும், உணரும் நிலை இருக்கும், குலதெய்வமுன்னு
இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சீக்கிரமா சந்திக்கலாம்.
கடவுள் கும்பிட்டு.